ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், Atchaya Thiriti நாளில் தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் செல்வம் வந்துட்டு பல மடங்காக பெருகுங்க. இந்த தங்கம் வெள்ளிக்கு பதிலாக நம்ம வேறு பொருட்களுமே வாங்கலாங்க. உப்பு, பச்சரிசி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பால். நம்ம உப்புன்னு சொல்லும்போது கல் உப்பு எடுத்துக்கணுங்க. கல் உப்பு தாங்க வாங்கணும் அன்றைக்கி. அந்த மாதிரி வாங்கலாம். சரி, எங்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்கினாதாங்க திருப்தி அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்குரிய உகந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் செல்வம் வந்து பல மடங்கு எக்கச்சக்கமாக வந்து பெருக ஆரம்பிக்குங்க. நீங்கள் இப்போ வாங்குறீங்க இல்லையா, இந்த வாங்கி போயிட்டு எப்படி வைக்கணும் அப்படின்னு சொன்னால், அதில் கொஞ்சம் வந்துட்டு இந்த தங்கமோ வெள்ளியோ வாங்குறீங்க இல்லையா, அந்த பாக்ஸில் போயிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மஞ்சக்கிழங்கு, குங்குமம், இது 3 வச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு இதோடு சேர்த்து வச்சுட்டு ஒரு பாக்ஸில் வச்சுட்டு மூடி நம்ம வந்து சாமி ரூமில் வச்சிடணுங்க. சாமி ரூமில் வச்சுருக்கும் போது நம்ம வந்துட்டு அந்த மூடியை திறந்து வச்சிடணுங்க. நம்ம அதுக்கு பின்னாடி நம்ம வந்து பீரோலையோ நம்ம எங்கே வைப்போம் இல்லையா, தங்க நகைகள் வைப்போம் இல்லையா, அங்கே போயிட்டு நாம் இந்த பச்சை கற்பூரம் மற்ற கூட வச்சோம் இல்லையா, அந்த 5 பொருட்கள், இந்த 5 பொருட்கள்ல இருந்து பச்சை கற்பூரத்தை எடுத்துகிட்டு மற்ற 4 பொருட்களையும் வச்சுட்டு நம்ம மூடி நம்ம வந்து பீரோலையோ நம்ம அந்த வைக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம எப்போ நகையை எடுத்துகிட்டு நம்ம அணியணுமோ, ஆனால் அன்றைக்கி வந்துட்டு நீங்கள் சாமிகிட்ட வச்சு எடுப்பீங்க இல்லையா, வச்சு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் நாள் கழுத்தில் வந்து போட்டுருன்ட்டு, அப்படி இல்லை தோடுனா நம்ம காதில் மாட்டிருன்ட்டு நம்ம அணிந்து விட்டு அதுக்கு பின்னாடி நம்ம எடுத்து போய் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எந்த நேரத்தில் அந்த தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி வந்துட்டு காலண்டர் எடுத்துக்கோங்க. காலண்டருக்கு பின்னாடி குருஹோரை சுக்கிரஹோரைன்னு இருக்கும். நீங்கள் வந்துட்டு தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் குருஹோரையில் வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வெள்ளி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாமி கிட்ட வச்சு நீங்கள் எடுக்கணுங்க. சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான விஷயம். அன்றைக்கி வந்துட்டு தங்கத்தையும் வெள்ளியும் வாங்கிட்டு அந்த சாமி முன்னாடி வச்சு எடுத்துட்டு, நான் சொன்னேன் இல்லையா, அந்த 5 பொருட்களும் அதோடு சேர்த்து வச்சு எடுத்துட்டு நாம் வந்து அந்த இதை எடுக்கிறோம் இல்லையா வெளியில், அந்த பச்சை கற்பூரத்தை, பாக்ஸ்க்கு வெளியில் வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தங்கம் வெள்ளியால் நிறையக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த வழிபாடு. பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த நேரத்தில் வாங்கி பாருங்கள். தங்கத்தை குருஹோரையிலையும் வெள்ளி வந்துட்டு சுக்கிரஹோரையிலையும் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.